இந்த பெரியவங்க எப்பவும் சரி கொஞ்சம் இடுப்பளவு தண்ணி இருக்கக்கூடிய இடத்துல தாங்க குளிப்பாங்க. அதை தாண்டி போய் அவர் பார்த்ததே கிடையாது. இந்த தடவை அவங்க அங்க நின்று குளிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுடைய பெயர் வந்து இவருக்கு தெரியாதுங்க. இவங்க எப்பவும் சரி தாத்தா தாத்தான்னு சொல்லி தான் இவர் கூப்பிட்டு பழக்கம் இருக்குது. அதனால தாத்தா தாத்தான்னு கூப்பிட்டுக்கிட்டே இவரும் உள்ள இறங்குறாரு. ஆனா அங்க குளிக்கக்கூடிய நபர் எந்த சத்தமும் கொடுக்கலைங்க. சரி நம்ம உள்நீச்சல்ல போயிடலாம், அந்த தண்ணிக்கு உள்ள மூழ்கி போவாங்க இல்லையா, அப்படி போய் தாத்தாவை பயமுறுத்தும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஈஸ்வர பாண்டி என்ன பண்றாரு அப்படின்னா உள் நீச்சல்லே அங்க போறாருங்க. அந்த தண்ணிக்குள்ளே நீந்திக்கிட்டு போறாரு. அப்படி நேர கிட்ட போய் பாக்குறாரு, அந்த தாத்தாவை காணலைங்க. ஐயோ என்னடா இவங்க எங்க போனாங்கன்னு சொல்லிட்டு எழும்பி பாக்குறாரு. எழும்பி பார்க்கும் போதும் அங்க யாருமே இல்லைங்க. என்னடா இது, இப்ப தானே பார்த்தோம், தாத்தா இதுல தானே குளிச்சுட்டு இருந்தாரு, அதன் பிறகு எப்படி காணாம போனாரு அப்படின்னு சொல்லி சுத்தி முத்தி அப்படியே தேடுறாருங்க. அப்படி தேடும் போது கூட அந்த நபர் அங்க இல்ல. என்னடா இந்த தாத்தா இதுலதானே குளிச்சாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மெல்லமா அப்படியே திரும்புறாரு படிக்கட்டை பார்த்து. அப்படி திரும்பும் போது இவருடைய முகத்தோட முகமா ஒரு உருவம், அதாவது ஒரு தலை அப்படி மேல வருதுங்க. அது வந்தது மட்டும் இல்லாம நிறைய முடியோட இருக்குது, சிவந்த கண்களை அப்படி திறந்து காட்டுதுங்க. அலறுறாரு நம்மளுடைய ஈஸ்வர பாண்டி. அந்த இடத்துல இருந்து வேக வேகமா நீச்சலை போடுறாரு படிக்கட்டை நோக்கி. நேர வந்துடுறாருங்க. நேர வந்த உடனே இவர் எப்பவும் சரி இந்த ஸ்ரீ வேலடி கருப்பண்ணசாமி அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த கோவிலை வந்து எப்பவுமே மனசுக்குள்ள தியானிச்சு வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு திறன் உள்ளவருங்க. கருப்பா கருப்பான்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே மேல வந்துடுறாருங்க. அந்த நேரத்துக்கு அந்த ரெண்டு பெரியவங்களும் அந்த இடத்துக்கு வர்றாங்க. அவங்க வந்து என்னப்பா ஏன்பா கத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல நான் குளிக்க வந்தேன், இந்த மாதிரி ஒரு தலையை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பயத்தோட அந்த இடத்துல சொல்ல ஆரம்பிக்கிறாருங்க. ஒண்ணு இல்லப்பா பயப்படாத, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல அந்த பெரியவங்க ஏன் இவரை வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஏன் அப்படின்னா இவர் குளிச்சு முடிச்சிட்டாரு அப்படின்னா அங்க இருந்து ஸ்ட்ரைட்டா கடைக்கு தாங்க போவாரு. அங்க வரக்கூடிய பெரியவங்களும் கடைக்காப்பா போற அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புவாங்க. ஏன் வீட்டுக்கு போன்னு சொல்லி அனுப்புறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவர் மேல வந்துடுறாரு, கரைக்கு வந்துடுறாரு. அதுல ஒரு ஸ்ட்ரீட் லைட் இருக்குங்க, அந்த ஆத்தங்கரையை ஒட்டுனாப்புல. அந்த லைட்டு கிட்ட வந்து இவரு அவருடைய வாட்சை பாக்குறாருங்க. வாட்சை பார்க்கும்போது இன்னொரு அதிர்ச்சி என்ன அப்படின்னா மறுபடியும் அந்த வாட்ச் 5 மணிலே தாங்க நிக்குது. அப்பதான் பாக்குறாரு வாட்ச் ஓடல அப்படிங்கிற விஷயத்த பாக்குறாருங்க. சரி மணி எத்தனை ஆச்சுன்னு தெரியலையே, அந்த பெரியவங்க கிட்ட கேட்டுட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த படித்தரையை நோக்கி வர்றாங்க. வந்து பார்க்கும்போது அந்த ரெண்டு பெரியவங்களும் அப்படி உட்கார்ந்த மேனிக்கு அங்கேயே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஆத்துக்க பக்கமா பார்த்துட்டு இருக்காங்க. தாத்தா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே டக்குன்னு திரும்பி இருக்கிறாருங்க அந்த ஆள். அதாவது அந்த இருக்கக்கூடிய ரெண்டு பேர்ல ஒரு ஆள் நல்லா மீசையும் ஈசையுமா இருக்கக்கூடிய ஆள் தான். அவரு டப்புன்னு திரும்பி உன்னை வீட்டுக்குள்ளாடா போக சொன்னேன், இங்க என்னடா பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷத்தோட கத்தி இருக்கிறாருங்க. இந்த முழு வீடியோ நீங்க பார்க்கணும்னா கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி கண்டிப்பா வீடியோ பார்த்துருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.